ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் கிரியா ரோகிணின்னு சொல்லிட்டு என்னை சந்தேகப்படுறியா மனோஜ், நான் உன்கிட்ட எதுவும் மறைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மனோஜ் வந்து சொல்கிறாரு, நம்ம ரெண்டு பேரும் புக்காக தான் இருக்கோம், நம்ம ரெண்டு பேரும் தான் பெஸ்ட்டு கப்புள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ரவி ஸ்ருதியை காட்டுறாங்க. ஸ்டேஜில் போய் பேபியை பற்றியா பேசிகிட்டு இருப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எதுக்கு ஸ்டேஜில் கோவப்பட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்கிறாரு. ஒரு பேபியே என்னால் பெற்றுக்க சொல்லிட்டு இருக்கேன், நீ மூணு பேபியை பற்றி பேசுகிற அப்படின்னு சொல்கிறாங்க. ரவி வந்து பேபியே வேண்டான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு முத்து மீனாவை காட்டுறாங்க. வச்சு மேலே ஒரு ரூம் கெட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் அதுக்கு ஓகே சொல்கிறாரு. முத்து வந்து மீனா கிட்ட ரொமான்ஸ் பண்ணுறாங்க. அந்த பிளேஸ்க்கு விஜயா வராங்க. நடு ஹாலில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போகிறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. முத்து வந்து மேஸ்திரியை கூப்பிட்டு வராங்க. ரூமை பற்றி பேசுகிறாங்க. மேஸ்திரி வந்து நாலு லட்சம் ஆகும்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. முத்து வந்து நாலு லட்சம் ரெடி பண்ணதுக்கப்புறம் உங்களை கூப்பிட்றேன்னு சொல்கிறாங்க. இதை வந்து விஜயா கேட்டுட்டு இருப்பாங்க. காசுக்கு என்னங்க பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. முத்து சொல்கிறாரு, எங்கள் அம்மாவோட நகையை அடகு வைப்போம், அடகு வச்சு காசு வரலன்னா வித்துடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயா அந்த பிளேஸ்லேருந்து ஓடி போகிறாங்க. மீனா வந்து எதுக்குங்க அத்தை நகையை விற்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க ஒட்டு கேட்டுட்டு இருந்தாங்க மீனா, அதனால தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மனோஜ் வந்து ரோகிணிக்கு வந்து தாலி செயின் ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்கிட்டு வராங்க. விஜயா வந்து மனோஜை பெருமையாக பேசுகிறாங்க. முத்து வந்து மட்டம் தட்டுறாங்க. அப்பத்துலேருந்து வாங்கி தர வாங்கி தரேன்னு சொன்னான், தாலி மட்டும்தான் வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு எதுவும் வாங்கலையாடா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட கேட்குறாங்க. மனோஜ் வந்து உங்களுக்கு இல்லாததாம்மா, இந்தாங்கம்மா சாரி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. விஜயா வந்து ஹாப்பியாகிறாங்க. Thank you.